அன்பிற்கினிய நண்பர்களே, நாகராஜனின் காலை வணக்கம். நாடு என்ன செய்தது எனக்கு என்று நாள்தோறும் நம்மை சுற்றி உள்ளவர்கள் கேட்கும்போது, நீ என்ன செய்தாய் நாட்டிற்கு என்று எதிர்கேள்வி கேட்டு பாருங்கள். நான் உட்பட பதிலே இல்லை. டிசம்பர் 7 இராணுவ வீரர்களின் அந்த கொடி தினத்தை அது பற்றிய பதிவுகளை பார்க்கும்போது மனம் கனத்து போகிறது. அப்பொழுதுதான் தற்செயலாக ஒரு இராணுவ வீரரின் படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்ததும் தான் தெரிந்தது இராணுவ வீரர்களின் பணிநிலை, அவருடைய சேவை மனப்பான்மை, தன்னலமற்ற தியாகம். காட்சிக்கு காட்சி நம்ம கருத்தை அப்படியே கவர்ந்து நமக்குள் ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது அந்த படம். அந்த படம் ஏற்படுத்திய உணர்வுகளை நண்பர்களுடன் பகிர்வது எனது கடமை என்று நினைத்ததால் இந்த பதிவை இடுகிறேன். இது திரைப்பட விமர்சனமும் அல்ல, விளம்பரமும் அல்ல. தன்னலமற்ற சேவை, உயிர் தியாகம், நாட்டுப்பற்று என நான் உட்பட வாய் முழங்க நீட்டி முழக்கும் நாம் இராணுவத்தின் பெருமை பற்றி பேசுவோம். ஆனால் எத்தனை பேர் இராணுவத்தில் பணியாற்ற விருப்பம் தெரிவிப்பார்கள்? அதிலும் பெற்றோர்கள் இராணுவ வீரர்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் போது அவர்கள் என்ன உணர்வுடன் இருப்பார்கள்? போரை எதிர்கொள்ளும் இராணுவ வீரர்கள் பற்றிய செய்திகளை படிக்கும்போது போர் வீரர்களின் குடும்பங்களில் தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள் என்ன உணர்வில் இருப்பார்கள்? சேவை முடிந்து மீண்டும் விடுப்பில் போர் வீரர்கள் வீட்டிற்கு எப்போது திரும்புவார்கள் என்று காத்திருப்பார்களே, அவர்கள் மனதில் என்ன நடக்கும், என்ன இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கும்போது உருகிப் போகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய படைக்கு வீரர்களை திரட்டிய போது இராணுவத்தில் சேர முன்வந்தவர்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, வேலூர் மாவட்ட தமிழ் மறவர்கள். ஒரே குடும்பத்தில் மூன்று தலைமுறைகளாக இராணுவத்தில் சேவை புரிந்த குடும்பங்கள் உள்ளன என்பதை அறியும் போது பிரமிப்பாக இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் உள்ள பெருமாள் தேவன் பட்டி என்ற கிராமம் இராணுவ கிராமம் என்றும் குட்டி பஞ்சாப் என்றும் அழைக்கப்படும் அளவிற்கு வீட்டிற்கு ஒரு இராணுவ வீரனை அர்ப்பணித்திருக்கிறது. மதுரை சுற்று வட்டாரத்தில் சாத்தாங்குடி, பெரிய பூலாம்பட்டி, சின்னக்கட்டளை, பாப்புநாயக்கன்பட்டி, சங்கரலிங்கபுரம் போன்ற கிராமங்களும் வேலூர் மாவட்டமும் அதிக இராணுவ வீரர்களை பாதுகாப்பு சேவைக்கு அனுப்பியிருக்கிறது.
இராணுவ வீரரை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் குடும்பங்களின் உணர்வுகள் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தாலே மனம் பதறுகிறது. வளர்த்து ஆளாக்கிய மகனை, குடும்பத் தலைவனை எல்லைக்கு சேவை செய்ய அனுப்பும் குடும்பங்களின் தியாக உணர்வை போற்ற வார்த்தைகளே இல்லை. ஆனால் அதை நாம் ஒரு செய்தியாக பார்த்து படித்து கடந்து போய்விடுவோம். அந்த குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட ஈடு செய்ய முடியாத இழப்பை உணர முடியுமா நம்மால்? அதிகபட்சம் ஒரு இரங்கல் செய்தி போடுவோம். இப்படித்தான் மற்றவர்கள் நமக்காக மேற்கொள்ளும் தியாகங்களை நாம் கண்டுகொள்வதே இல்லை, நமக்கு புலப்படுவதும் இல்லை, அது பற்றிய விளம்பரங்களும் இருப்பதில்லை. சீனா பாகிஸ்தான் தொடுத்த போர்களிலும் அடிக்கடி எல்லைப்புறங்களில் அத்து மீறல்களிலும் எல்லைக்கு சேவை செய்ய சென்ற நம் இளம் வீரர்கள் சாவை எதிர்கொண்டு சடலங்களாய் பெட்டியில் வீடு திரும்பும் செய்தியை படிக்கும் போதும் பார்க்கும் போதும் மனதளவில் ஏற்படும் பாதிப்பை இந்த படத்தில் போர்க்காட்சியில் மடியும் வீரர்களை பார்த்தபோது ஏற்படும் பதபதப்பை களத்தில் சாட்சியாக காணும்போது கரைந்து போகிறோம். புறநானூற்று வீர கவிதைகளை படித்திருப்போம். மகனை போருக்கு அனுப்பியதாய் கணவனை வெற்றி தழும்புடன் வீடு திரும்ப வேண்டும் என்று வீர திலகமிட்டு அனுப்பும் மனைவி, அதிகம் பிள்ளைகள் பெறவில்லையே போருக்கு அனுப்ப என்று ஏக்கத்துடன் வருந்தும் தாய், முதுகில் காயம் பட்டான் உன் மகன் என கேட்ட தாய் பொங்கி எழுந்து பிணக்குவியல்களை புரட்டி பார்த்து மார்பில் வேல் வாங்கி வீழ்ந்து கிடக்கும் மகனை வாரி அணைத்து அவன் இழப்புக்காக கதறி அழாமல் வீர மகனை பெற்ற பெருமை பேசும் தாய், இவர்களையெல்லாம் புறப்பாடல்களில் படித்திருப்போம். ஆனால் அதையெல்லாம் நிஜ வாழ்க்கையில் அந்த தியாகச் செம்மல்களை அடையாளம் காட்டும் அற்புதமான படம்தான் அமரன். இத்தகைய திரைப்படங்கள் ஓரளவுக்கு நாட்டுப்பற்று, இராணுவம், தியாகம், வீரம் போன்றவை பற்றிய புரிதலை நமக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததிக்கும் நினைவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் தினமும் போரில் மக்களையும் உடைமைகளையும் வாழ்வாதாரங்களையும் தொலைத்து வாடும் மக்களை செய்திகளில் பார்க்கும்போது நம் இராணுவத்தின் அத்தியாவசியமும் வலிமையும் நமக்கு புரிதல் வேண்டும். அற்ப காரணங்களுக்காக வெறிபிடித்து சக மனிதர்களை குதறத் துடிக்கும் சுயநல மனித கூட்டங்களை நாம் இப்பொழுது காண்கிறோம். சுயநலமாக தனக்கு இன்பம் ஊட்டக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்து ஒரு விஷங்களாக நுகர்வோர் உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற மக்களை பார்க்கிறோம். அத்தகைய மக்களின் சுயநல போக்கை சவுக்கடி கொடுத்து சாடுவது இந்த திரைப்படம். இதுவரை நான் சொன்னது இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் மட்டுமே, முன்னோட்டம் மட்டுமே. திரையில் நான் பார்த்த அமரன் கதையையும் பார்க்காத மேஜர் முகுந்த் அவர்களின் நிஜக்கதையையும் அடுத்த பகுதியில் உங்களுடன் விரிவாக விவரிக்கிறேன் என்று கூறி இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, காத்திருங்கள். வணக்கம்.